அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வன தேவதையின் வரலாறை பற்றி தான் பார்க்க போறோம். வன தேவதையா? அந்த கோவில் எங்க இருக்கு, அது யார் அப்படின்னு கேக்குறீங்களா? கோடந்தூர்ல குடிகொண்ட கட்டளை மாரியம்மன் தாங்க இந்த வன தேவதை. வாங்கல வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். உடுமலையில இருந்து மறையூர் செல்லக்கூடிய வழியில சின்னாறு செக் போஸ்ட்ல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல சுற்றிலும் மலைகள் சூழ்ந்து ரம்மியமா அமைஞ்சிருக்குங்க இந்த கோடந்தூர் மலைவாழ் குடியிருப்பு. இது ஆனைமலை புலிகள் காப்பகம் அமராவதி வனச்சரகத்துக்கு உட்பட்டது. இதன் பக்கத்தில சுற்றி இருக்கிற மலைகள் சூழ்ந்த பகுதியில மலைவாழ் மக்களின் காவல் தெய்வமாகவும் வனதேவதையாகவும் அமைந்துள்ளது கோடந்தூர் கட்டளை மாரியம்மன். சுயம்புவாக பாறையில் தோன்றிய அம்மனை கடந்த எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக கோடந்தூர் மலைவாழ் மக்கள் வழிபட்டுட்டு வராங்க. கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடிதான் பக்தர் ஒருத்தர் அன்பளிப்பாக கொடுத்த அம்மன் சிலையை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. சிலை இருந்தாலும் சுயம்புவாக காணப்படும் அம்மனுக்கே சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுது. இதனையே பக்தர்களும் விரும்புறாங்க. முக்கியமான நாட்கள்னு பாத்தீங்கன்னா வாரத்துல செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல கோவில் வழிபாடு நடைபெறுதுங்க. அது மட்டும் இல்லாம அனைத்து அமாவாசைகள்லயுமே சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் பண்றாங்க. ஆடி தை அமாவாசை வெகு விமரிசையா கொண்டாடப்படுது. இப்படிப்பட்ட நாட்கள்ல மட்டும் பக்தர்களுக்கு வனத்துறையினர் அனுமதி அளிக்கிறாங்க. ஒரு காரியத்தை நினைச்சுக்கிட்டு தொடர்ந்து மூன்று அமாவாசைகள் இந்த சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம்னா நினைச்ச காரியம் கை கூடுறதா பக்தர்கள் நம்புறாங்க. இதனால அங்க பக்தர்கள் கூட்டம் அதிக அளவுல காணப்படுதாம். உள்ளூர் மட்டும் இல்லாம கேரளா, கர்நாடகா போன்ற வெளி மாநிலங்கள்ல இருந்தும் பக்தர்கள் வருகை புரியுறாங்க. நேர்த்தி கடன்னு பாத்தீங்கன்னா பழங்காலத்துல மலைப்பகுதியில வாழ்ற மக்கள் தங்களை வன விலங்குகள் கிட்ட இருந்து காப்பாத்திக்க சூலாயுதத்தையே ஆயுதமா பயன்படுத்திட்டு வந்தாங்க. இதனால இந்த கோவில்ல நேர்த்திக்கடன் செலுத்துறவங்க சூலாயுதத்தையே வச்சு வழிபடுவாங்களாம். இதனால கோவில் முழுக்க சூலாயுதம் குத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை வரம் வேண்டி தொட்டில்களை கட்டிட்டு போறாங்க. இதனால அவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. இன்னை வரைக்கும் அது நடந்து கொண்டும் இருக்கா. வலிகள் போக்கும் தீர்த்தம்னு அங்க ஒண்ணு இருக்குங்க. அம்மனுக்கு மஞ்சள், பால் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்யப்படுது. இந்த பாலை பக்தர்கள் தீர்த்தமா எடுத்துட்டு போறாங்க. தலைவலி, கால்வலி, வயிற்று மற்றும் முதுகு வலிக்கு தடவிக்கிட்டா வலிகள் குறைவதாகவும் பக்தர்கள் தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி ஆடு, மாடு போன்ற கால்நடைகளுக்கும் உடல்நிலை சரியில்லாத போது இந்த தீர்த்தத்தை கொடுத்தா குணமாகிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி பல சிறப்புகளை கொண்டதுனால இந்த கோவிலுக்கு அதிக அளவிலான பக்தர்கள் வருகை புரியுறாங்க. ஆனா பக்தர்கள் வர்றதுக்கு இணையான போக்குவரத்து வசதி இல்லாதனால ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாயிட்டு வராங்களாம். உடுமலையில இருந்து மறையூர் செல்லக்கூடிய அரசு பஸ்கள்ல போற பக்தர்கள் சின்னாறு செக் போஸ்ட்ல இறங்கி அங்கிருந்து மினி டோர் மூலம் கோவிலுக்கு போறாங்க. அது மட்டும் இல்லாம இதோடு கூடவே சூலக்கல் மாரியம்மனை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? சூலக்கல் மாரியம்மன் கோவில்ல குழந்தை பேர் இல்லாதவங்களுடைய அந்த அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அம்மனை வேண்டி தலை விருட்சத்துல தொட்டில் கட்டி பிரார்த்தனை பண்ணாலே அவங்க கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறுதான். ஆமா, அற்புதங்கள் பல நிகழ்த்தி அரிய வரங்கள் தரும் அன்னையாக திகழ்றவங்க தான் சூலக்கல் மாரியம்மன். அது என்ன சூலக்கல்னு கேக்குறீங்களா? கொங்கு நாடு இருபத்தி நான்கு நாடுகளா பிரிக்கப்பட்டிருந்த காலம். அப்போ காவடிக்கா நாடு அப்படின்ற பகுதி கண்ணப்ப நாயனார் வம்சாவளியில வந்தவங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டிருந்தது. இங்க புரவிப்பாளையம் பகுதியில உள்ள கிராமம் தான் சூலக்கல். எங்க கோயில் அமைந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த காலத்துல பசுமையான மரங்களும் செடி கொடிகளும் நிறைஞ்ச இந்த கிராமத்துக்கு சுற்றுப்புற கிராமங்கள்ல இருக்கக்கூடிய கால்நடைகளை மேய்ச்சலுக்காக ஓட்டிட்டு வருவாங்களாம். வேலாயுதம்பாளையம் அப்படின்ற கிராமத்துல இருந்த ஒருத்தருடைய பசுக்களை மேய்ச்சலுக்காக வேலைக்கார சிறுவன் இந்த பகுதிக்கு ஓட்டி வருவது வழக்கம். ஒரு சமயம் அந்த பசுக்கள் பொழியிற பால் அளவு குறைஞ்சுக்கிட்டே வந்தது. இது வந்து அவரை கவலையில ஆழ்த்துச்சு. ஒரு நாள் அப்படியே வந்துட்டு வனத்துக்குள்ள சென்று மேய்ந்து கொண்டிருந்த பசுக்களை மறைந்திருந்து கவனிக்கிறார். அப்போ அந்த பசுக்கள் கூட்டமாய் ஒரு இடத்துல கூடி நின்று பால் பொழிந்தது கண்டு அதிர்ச்சி அடைகிறார். கோபத்தோட உச்சக்கட்டத்துல பசுக்களை தடியால அடிச்சு விரட்டுறாரு. பயந்து ஓடிய ஒரு பசுவோட கால், அதாவது அந்த கால் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சுயம்புவின் மேல் பதிந்து ரத்தம் வழியுது. பயந்து போன அவரு அந்த இடத்தை கூர்ந்து கவனிச்சப்பதான் சுயம்பு பக்கத்துல அம்பிகையோட சூலம் இருக்கிறத பார்த்து அங்க ஒரு பெண் தெய்வம் எழுந்தருளி இருப்பதை உணர்றாரு. தன் செயலுக்காக வருத்தமும் படுறாரு. அன்னைக்கு இரவு பசுவோட உரிமையாளரோட கனவுல அம்பிகையே தோன்றாங்க. தோன்றி என்ன சொன்னாங்கன்னா, சுயம்புவா தோன்றி இருக்கிறது மாரியம்மனாகிய நான் தான், அந்த இடத்துல எனக்கு கோயில் கட்டி என்ன வழிபடுங்கள்னு கட்டளையிடுறாராம். சூலத்திற்கு பக்கத்துல கல் இருந்ததுனால அந்த இடம் சூலக்கல் அப்படின்ற பெயரை பெற்றது. அங்கு மாரியம்மன் குடிகொண்டிருந்ததுனால சூலக்கல் மாரியம்மன் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. சுயம்புவ மையமா வச்சு கருவறையும் மகாமண்டபமும் கட்டி முடிச்சாங்க. அருகில விநாயகருக்கும் தனிச்சன்னதி அமைத்து பூஜை செய்ய துவங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு புதியதா அம்மன் சிலை செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டுச்சுங்க. அன்னை அமர்ந்த நிலையில் வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்ட நிலையில வலது கைகளில் உடுக்கையும் சுத்தியும் இடது கைகளில சூலமும் கபாலமும் ஏந்தி எழில் கோலத்தில் அருள் பாலிக்கிறார். வடக்கு நோக்கி கோயில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக பெண் காவல் தெய்வங்கள் வடதிசை நோக்கி இருப்பதை பழங்கால மரபு, அதாவது வடக்கு வாயிற் செல்வி அப்படின்ற சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிட்டிருப்பதை நம்ம காண முடியும். கருங்கற்களால் கட்டப்பெற்ற கருவறையும் மகாமண்டபமும் நாயக்க மன்னர் காலத்திய கட்டடக்கலையை நினைவூட்டுதுனே சொல்லலாம். சன்னதியின் வெளிப்பிரகாரத்துல மேற்கு பகுதியில சுதையால் ஆன மூன்று குதிரைகளும் கிழக்கு பகுதியில இரண்டு குதிரைகளும் கம்பீரமாக காட்சியளிக்கின்றன. இந்த குதிரைகளை அடுத்து மாவிலங்கம் எனும் தல விருட்சம் இருக்கு. அம்மை நோயையும் கண் நோயையும் தீர்க்கறதுல கண்கண்ட தெய்வமாய் திகழ்றாங்க சூலக்கல் மாரியம்மன். அம்மை நோயையும் கண் நோயையும் தீர்ப்பதில் கண்கண்ட தெய்வமாய் திகழ்கிறாள் சூலக்கல் மாரியம்மன். அவளது அபிஷேக தீர்த்தத்தை கண் நோய் கண்டவர்கள் தங்கள் கண்களில் இட்டு குணம் பெறுகின்றன. குழந்தை பேறு இல்லாதவர்களுடைய குழந்தை பேர் இல்லாதவர்கள் அம்மனை வேண்டி தல விருட்சத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்தால் அவர்கள் கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும். குழந்தை பிறந்தவுடன் அம்பிகைக்கு நேர்த்திக்கடன் செலுத்தவும் அவர்கள் தவறுவதில்லை. காலை ஐந்தரை மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், பிற்பகல் இரண்டு முப்பது மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த ஆலயத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாட்கள். தமிழ் வருட பிறப்பு, ஆடி அமாவாசை, கார்த்திகை பிறப்பு, ஆடி அமாவாசை, கார்த்திகை தீபாவளி, தைப்பொங்கல் ஆகிய விசேஷ தினங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு அமாவாசை என்றும் திரளான பக்தர்கள் பூஜையில பங்கேற்கிறாங்க. இந்த தலத்தோட தலையாய திருவிழா தேர் திருவிழா தான். சித்திரை மாதம் கடைசி செவ்வாய் அன்று பூச்சாட்டுதலுடன் தொடங்கும். இதனை நோன்பு சாற்றுதல் என்பர். பூச்சாட்டுதலுடன் தொடங்கக்கூடிய இதனை நோன்பு சாற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அன்னையிலிருந்து ஏழாம் நாள் கிராம சாந்தின்ற நில தூய்மை செய்யப்படும். அதுக்கப்புறம் சப்பரம், சிம்ம வாகனம், குதிரை வாகனம், அன்ன வாகனம்னு ஆறு நாட்களுக்கு தினமும் காலையும் மாலையும் அம்மன் திருவீதி உலா வருவாங்க. இரவு திருவீதி உலா தொடங்குற முன்னாடி ஊஞ்சல் பூஜை நடைபெறுங்க. நோன்பு சாற்றிய பதினைந்தாம் நாள் மாவிளக்கு வரிசைகளும் பொங்கல் பொங்கி நிறைஞ்சிருக்கும். அந்த காட்சியெல்லாம் கண்கொள்ளா காட்சினே சொல்லலாம். அன்றைய தினம் மாலையில அம்மனுக்காக திருக்கல்யாணம் நடத்துவாங்க. வியாழன் முதல் சனி வரைக்கும் திருத்தேர் வடம் பிடிக்கப்படும். அலங்கரிக்கப்பட்ட தேர்ல அம்மன் ஆடி அமைஞ்சு வர்ற அழகே தனிதான். ஜாதி பேதம் இல்லாம அனைத்து இனத்தவரும் இணைந்து தேர் வடம் பிடிச்சு இழுப்பது கொங்கு மண்ணோட மரபு. சனிக்கிழமை தேர் நிலையடைந்த இரவே தேர்வலம் வந்த அதே வீதிகளில் அம்மன் மீண்டும் உலா வந்து அருள் பாலிப்பாங்க. இது தேர்கால் பார்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் ஞாயிறு அன்னைக்கு மஞ்சள் நீராட்டு மகா அபிஷேகத்துடன் விழா இனிதே நிறைவு பெறும். கிராமங்கள்ல இந்த மாதிரி ஒற்றுமையோடும் நல்லிணக்கத்தோடும் வாழ வழிவகை செய்யும் அப்படின்றது மறுக்க முடியாத உண்மைங்க. பொள்ளாச்சியில இருந்து வடக்கிப்பாளையம் வழியாக பயணிச்சீங்கன்னா பதினோரு கிலோமீட்டர் தொலைவுல சூலக்கல் மாரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. கோவில் பாளையத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. டவுன் பஸ் வசதியும் இதுக்கு இருக்கு. நீங்களும் சொந்த வாகனத்திலையும் போகலாம். போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. என்ன சொந்தங்களே, இன்னைக்கு நாம போன அந்த ரெண்டு கோவிலோடைய அம்மனை பத்தியும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.